Arakkonam அருகே சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்க பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் ரவி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த வடமாம்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட சாய்பாபா நகரில் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான சிமெண்ட் சாலை அமைக்க சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 10 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதற்கான பூமி பூஜை இன்று சாய்பாபா நகரில் சாய்பாபா கோவில் எதிரில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணை கொறடாவுமான சு. ரவி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். இதில் அரக்கோணம் மேற்கு ஒன்றிய செயலாளர் பழனி, மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் தேவன், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் மோகன், மாவட்ட IT wing இணை செயலாளர் ஹரிகரன், மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் நரேஷ்காந்த், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பிரசாத், ஒன்றிய மாணவரணி செயலாளர் சக்தி நாராயணன், கிளை செயலாளர்கள் கருணாகரன், ஏமநாதன், சன் பாஷா, ஒன்றிய IT wing துணைத் தலைவர் சாரதி உட்பட பலர் உடன் இருந்தனர்.